ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு ஒரு டிசம்பர் மாதம் இயற்கை அழகு பொங்கி வழிகிற மூணார். அங்கே சின்னக்கனால்ங்கிற இடத்துல தேயிலை தோட்டத்தில் ஒரு குட்டி யானையோட பிளறல் சத்தம் கேட்குது. தன்னோட அம்மா இருந்ததால் அழுதுகிட்டு இருக்கு ஒரு ரெண்டு வயது குட்டி யானை. அம்மாவை விட்டு போக மனசில்லாமல் அங்கேயே நின்ன குட்டி யானையை காட்டிலிருந்து வந்த ஒரு கூட்டம் யானைகள் கூட்டிட்டு போகுது. அப்போ இருந்து ஒவ்வொரு வருஷமும் அம்மா இருந்த இடத்துக்கு இந்த குட்டி யானை வாரதா சொல்கிறாங்க. வளர்ந்து பெருசான உடனே மூணாரை ஒரு கலக்கு கலக்கி தன் இஷ்டத்துக்கு வலம் வந்துட்டு இருந்துச்சு. முப்பதுக்கும் மேற்பட்ட கட்டிடங்களை தகர்த்து எறிஞ்சு எட்டுக்கும் மேற்பட்டவங்களோட உயிரையும் சூறையாடி இருக்கு. அங்கே இருக்கிற ரேஷன் மற்றும் மளிகை கடைகள்ல இருந்து மூட்டை மூட்டையாக அரிசியை எடுத்து சாப்பிட்டதால இதுக்கு அரிக்கொம்பன்னு பேரும் வச்சுருக்காங்க. இதை தொடர்ந்து கேரள வனத்துறையினர் இந்த காட்டுக்கொம்பனை மயக்க ஊசி செலுத்தி பிடித்து கேரள தமிழக எல்லையில் உள்ள பெரியார் புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட வனப்பகுதியில் விட்டாங்க. யானையோட நடமாட்டத்தை கண்டறிய கழுத்தில் ரேடியோ காலர் எனப்படும் ஜிபிஎஸ் கருவியை பொருத்தி தொடர்ந்து கண்காணித்தாங்க. அரிக்கொம்பன் அங்கிருந்து மங்களதேவி கண்ணகி கோவில் வழியாக தமிழக வனப்பகுதிக்குள்ளே புகுந்தது. அங்கிருந்து தேனி மாவட்டம் மேகமலை பகுதியில் தஞ்சமடைந்தது. அங்கே அடிக்கடி தோட்டந்தொழிலாளிகள் குடியிருப்பு பகுதிக்குள்ளே புகுந்து பொதுமக்களை அச்சுறுத்தி வந்தது. இந்த சூழலில் அரிக்கொம்பன் கம்பம் நகருக்குள்ளே வந்தது. வீதி வீதியாக ஓடியது. திடீரென யானை ஊருக்குள்ளே புகுந்ததால் மக்கள் பீதி அடைந்தாங்க. நகரத்தையே கதிகலங்க வைத்த இந்த யானையை பிடிக்க வனத்துறையினர் தீவிர முயற்சி மேற்கொண்டாங்க. ஒரு தோட்டத்தில் நிற்கும்போது ரெண்டு மயக்க ஊசிகள் செலுத்தி அரிக்கொம்பனை வனத்துறையினர் பிடித்தாங்க. மூணு கும்கி யானைகளோட உதவியால் லாரியில் ஏற்றப்பட்டது. அங்கிருந்து நெல்லை மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் விடுவதற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு வசிக்கும் காணி பழங்குடியினர் இதை கடுமையாக எதிர்த்தாங்க. எல்லா எதிர்ப்புகளையும் மீறி அரிக்கொம்பன் கோதையாறு வனப்பகுதியில் விடப்பட்டது. அதன் பிறகு அரிக்கொம்பனை பற்றின எந்த ஒரு தகவலையும் தமிழ்நாடு வனத்துறை சொல்லாமல் இருந்ததால் விலங்கின ஆர்வலர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பினாங்க. இதை தொடர்ந்து தமிழ்நாடு வனத்துறை அரிக்கொம்பன் நலமாக இருப்பதாகவும் அதோட புகைப்படத்தையும் வெளிவிட்டாங்க. மூணாரில் இருந்தப்போ எடுத்த ஃபோட்டோவும் இப்போ எடுத்த ஃபோட்டோவையும் ஒப்பிட்டு பார்த்தா அரிக்கொம்பன் ரொம்ப இளைச்சிருக்கிறது தெரியுது. இடமாற்றப்பட்டு இப்போ ஒரு வருஷமும் ஆச்சு.